ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தர்யை நமஹ. ஐநூத்தி தொண்ணூறாவது நாமா பார்க்க போறோம். நூத்தி பதினெட்டு ஸ்லோகங்கள் பார்க்கப்பட்டிருக்கிறது. நூத்தி பத்தொன்பதாவது ஸ்லோகம். கடாட்ச கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதா சிரஸ்திதா சந்திரநிபா பாலஸ்தேந்திர தனுப்பிரபா. கடாட்ச கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதா. ஐநூத்தி தொண்ணூறாவது நாமா. கடாட்சம் கடைக்கண் பார்வை. கடாட்ச கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதா. எப்படி கடைக்கண் அம்பாளோட கடைக்கண் பார்வைக்காக பணிவிடை புரியறதுக்காக கோடிக்கணக்கான தேவிமார்கள் எப்படி இருக்காளாம், லக்ஷ்மி வடிவத்துல திருமகள் ஸ்தானத்துல இருக்காளாம். கோடிக்கணக்கான தேவிமார்களை உடைத்திருப்பவள், கொண்டிருப்பவள் அப்படின்னு அவர்களால பூஜிக்கப்படுபவள் அப்படின்னு அர்த்தம். அன்னை பராசக்தி வந்து எப்போதும் நிறைய இருக்கக்கூடியவள் அவள் வந்து. இப்ப கிங்கரர்கள், கிங்கரி அப்படின்னு சொல்லப்படுறதுன்னா அந்த வேலை ஆட்கள், கைங்கரியம் சொல்றோம் இல்லையா, அதான் கிங்கரின்னு இந்த இடத்துல மாறி இருக்கு. கைங்கரியம் செய்வதற்காக, அம்பாளுக்கு கைங்கரியம் செய்வதற்காக அந்த வேலையாட்களோட நிலையில எத்தனை பேர் இருக்கலாம், கோடிக்கணக்கான தேவிமார்கள் என்ன பண்றாலும் அன்னையின் கடாட்சத்தை கடைக்கண் பார்வையோட ஆக்கை காண்டி எதிர்பார்த்து காத்து நிற்கிறார்களாம். இப்போ சிவபெருமான் எப்பொழுது என்னன்னா தன்னோட முழு ஆற்றலை எப்பொழுதுமே அவர் பயன்படுத்தவே மாட்டார். அவருக்கு அந்த மாதிரி பயன்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போ அவருடைய திறமையை என்ன பண்றாளாம் சோதிக்கிறதுக்காண்டி ஆகாச கங்கை மேலேந்து கீழே விழும்போது என்ன பண்றார் அம்பாள், ஆகாச கங்கையை அவருடைய ஜடாபாரத்துல வந்து தாங்கிக்கிறார். அதுல மாட்டிண்டு அவளுக்கு அந்த வேகம் எல்லாம் குறைஞ்சே போயிடுத்து, அவளுக்கு மாயமா மறைஞ்சு போயிட்டா. எப்படி அப்படி இருந்தா அவள் வந்து ஆகாச கங்கை. சர்வ சக்திமான் சிவன் அவர் தன்னோட சக்தியோட ஒரு சிறிய பகுதியை கொண்டு என்ன பண்றாருன்னா அகில அண்டங்களையும் உருவாக்கியுள்ளார் அப்படிங்கிறோம். சிவனார்னா அம்பாள் அதுல ஐக்கியமானவள் தான், சிவசக்தி சுரூபம். அதப்பா அதே மாதிரி தான் அகிலாண்டேஸ்வரி ஆகிய அம்பிகை என்ன பண்றா, தன்னோட கடைக்கண் பார்வையினால அதோட ஒரு சிறு பகுதியை கொண்டு இந்த அண்டங்கள் அனைத்திலும் உள்ள செயல்களை எல்லாம் இனிமையா நிறைவேற்றி வருகிறாளாம். அப்போ அவளுடைய அவள் அவளுக்கும் அவளுடைய பக்தர்களுக்கும் பணிவிடை செய்வதற்காக திருமகள் ஸ்தானத்தில் பெற்றிருக்கும் அந்த பல கோடிக்கணக்கான தேவிமார்கள் ஆவலுடன் அவளோட பார்வை காண்டி அம்பாள் அடுத்தது என்ன சொல்ல போறாளோ அதை நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிற சொல்லுவா இல்லையா, காலால் இட்ட வேலையை தலையால் சிறமேற் கொண்டு செய்வாருங்க. அந்த மாதிரி அந்த காத்துன்ற காலம் அவள்லாம் அம்பாள்கிட்டேந்து வெளிப்படும் அனுகிரகம் வந்து எப்படின்னா, அது அணுவுக்கும் அணுவாக, அணுவே சின்னது, அதுலயும் ஒரு அணுவா இருந்தா கூட பக்த கோடிகளுக்கு அது எப்பேற்பட்ட ஆற்றலை செய்வதுதான், பரந்த நன்மையை செய்யக்கூடியதாக இருக்கின்றது என்று இந்த நாமாவோட அர்த்தமாக இருக்கின்றது. அடுத்தது சிரஸ்திதா, ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது நாமா. சிரஸ்திதா அப்படின்னா சிரசில் வீற்றிருப்பவள், சிரசை ஸ்திதமாக கொண்டவள், இருப்பிடமாக கொண்டவள். நாம ஏற்கனவே பார்த்தோம், நம்மளோட மானிட சரீரத்துல எத்தனது ஏழு சக்கரங்கள், ஏழாவதா எதிர்க்கே ஞான பூமி சகஸ்ராரம், அந்த உச்சந்தலையில இருக்கு. அப்போ சகஸ்ராரம் அப்படின்னா என்னது? ஆயிரம் இதழ் தாமரை. அந்த மூலாதாரத்திலேருந்து இந்த குண்டலினி சக்தி எப்படி சுஷும்னா நாடி வழியாக ஆறு ஆதாரங்கள் அப்படியே தாண்டி எங்கேருந்தெல்லாம் வருது, மூலாதாரத்திலேருந்து மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, நேர சகசிராரம். அதுக்கப்புறம் இந்த ஆறு ஆதாரங்களை தாண்டி சிரசுக்கு வரும்போது சக்தியும் சிவமும் வந்து ஒன்றா மாறிடுறாளாம் அந்த இடத்துல. இந்த சக்தியை அங்க கொண்டு போய் சிவனோட சேர்த்துடுறா. இப்போ நம்ம என்ன சொல்லலாம், ஒரு ராஜா இருக்க, ஒரு ராஜா இருக்கான்னா அவனுக்கு வந்து பல மாளிகைகள் இருக்கும் இல்லையா? ஆனா அவன் சிம்மாசனத்தை இருந்து கொலுவிற்றிருந்து அரசாட்சி பணிகின்றதுங்கிறது தான் அவனோட மாளிகை. அதுலதான் மந்திரி பிரதானிகள்லாம் புடைசூழ அந்த ராஜா உட்கார்ந்துட்டு இருப்பார் இல்லையா? அப்போ அத்தகைய கொலு மண்டபமா அது சகசிராரம்ங்கிறது அம்பாளோடது. இந்த சகசிராரம்ங்கிறது அவளோட இருப்பிடம் வந்து அந்த கொலு மண்டபமா அம்பாளோட மேலான ஸ்வரூபம் அங்க அங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தடையெல்லாம் ஏற்படுறது, நம்மளால முடியல. இந்த குண்டலினி சக்தியை நம்ம அப்படியே வச்சுட்டு இருக்கோம். ஆனா சக்தி உபாசகர்கள், ஸ்ரீவித்யா உபாசகர்கள் என்ன பண்றா, அதை எழுப்பிட்டு போய் சகசிராரத்துல கொண்டு போய் சேர்த்து இது பண்றா. அப்படியே அவளுக்கு ஒரு சின்ன தடை உண்டுன்னா அது வந்து திரோதானம் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ அவளுக்கு என்ன பண்றா சிவனார் வந்து தாமே ஒரு குருவா இருந்து இந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு பரதேவதை அவன் நாடி வருகின்றான் என்று தெரிந்த போது அவளுக்கு அனுகிரகம் பண்ணி அவ அவன் அவன் வந்து அந்த சிவனாரோட அருளுக்கு பாத்திரமாகி அம்பாளோட ஸ்வரூப தரிசனத்தை அவன் பெற்று ஆனந்தம் அடைகின்றானா. அதற்கு நிகரான ஒரு ஆனந்தம் வேறு எதுவுமே இல்லை. அதுதான் சிறந்த அனுபூதி. அப்ப தரிசனம் கிடைச்சிருத்துனா அவன் என்ன பண்றான், சிவசக்தியில அவனும் போய் இரண்டரை கலந்துடுறான். அந்த இதுல மேல ஏற்கனவே ஐக்கியமா இருக்கா. இப்ப திரிவேணி சங்கமம் அப்படின்னு இந்த நிலைய சொல்லலாம். மூன்று இது சேர்றது இல்லையா, சிவன் சக்தி, இந்த ஆத்ம சாதகன் போய் அதுல ஐக்கியமாயிடுறான். அப்போ இந்த ஏழாவது ஞான பூமியில அம்பாள் வந்து பூரண மகிமையோட இருக்கா. அவள் தான் வந்து சிரஸ்திதா என்று நாமாவால அழைக்கப்படுகின்றாள். அடுத்தது நாம சந்திர நிபா, சந்திரனை போன்ற ஒளியை உடையவள். சந்திரனை போலன்னு சொல்ல முடியாது, சந்திரனை விட ஆயிரம் கோடி சூரியனுக்கு மேல பிரகாசமா இருக்கா. ஆனா ஒரு நாமாவுக்கு சந்திர நிபான்னு ஏன் சொல்றான்னா அவள் குளிர்ச்சியானவள்ங்கிறதுக்காண்டி. இப்போ அம்பாள் ஒரு சிம்மாசனத்துல வீற்றிருந்து அப்படியே ஆட்சி பண்ணிட்டு இருக்கா. ஆனா அவள் என்ன பண்றா, ஏதாவது ஒரு இது வரும்போது ஒரு கீழே படித்தரத்துல இறங்கி ஒரு அவதாரம் எடுத்து வரா இல்லையா? அப்ப இருந்தா கூட அவள்கிட்ட வந்து பல மகிமைகள் இருக்கு. இப்ப சகசிராரம்ங்கிற சொல்றோம் இல்லையா, அதுல அதுலயே ஒரு கீழ்ப்பகுதி என்னதுன்னா அதான் பிரம்மரந்திரம். அது வந்து நிலாவின் வெளிச்சம் போல எப்படி அதுல அம்பாள் வந்து அப்படியே ஒளிர்ந்துட்டு இருக்காளாம், அப்படியே பிரகாசிச்சுட்டு இருக்காளாம். இப்போ பூரண சந்திர வெளிச்சத்துல கைலாய மலையை பார்த்தோம்னா அது எப்படி இருக்கும், ஒரே பனியால மூடப்பட்டிருக்கும். அந்த ஒரே பனியை பார்க்கும்போது அது எப்படி இருக்கான், பரஞான பிரகாசத்துக்கு ஈடா அப்படி ஒரு ஜாஜ்வல்யமா பிரகாசிச்சுட்டு இருக்குங்கிறா. அந்த வெளிச்சம் சூரிய ஒளியை விட பல மடங்கு பிரகாசமா இருக்கான். அந்த பிரகாசத்துல வெப்பமே கிடையாது, குளிர்ந்து அப்படியே ஆனந்தத்தை நம்மளுக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த திரண்ட பேரொளியில வெப்பம் அப்படிங்கிற அந்த வெறுப்பு அல்ல, அந்த நம்மளுக்கு ஒரு பதை பதைப்புக்கும் அது இடமில்லாத இடமா இருக்கு அப்படிங்கிறா. இப்போ முக்கோணத்திற்குள்ள ஒளிர்கின்ற பிம்பமாக இருப்பவள் அதுதான் வந்து சந்திர நீபா அப்படின்னு சொல்றா. அப்போ முக்கோண வடிவத்துலதான் திரிகோ மூலாதாரம் இருக்கு, அதுதான் வந்து திரிகோணம். அந்த முக்கோண வடிவத்தில் இருக்கிற மூலாதாரம் தான் திரிகோணம். இந்த பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறவாளுக்கு இந்த மூலாதாரத்துல எப்பவும் இந்த ஞான அக்னி அப்படியே சுடர் விட்டு அப்படியே கனன்றுன்னு இருக்குமா. அதுல வந்து அப்படியே இந்த குண்டலினி சக்தி உருவெடுத்துன்னு இருக்கும். அக்னி, சூரியன், சந்திரன் இவை எல்லாமே எப்படி ஒளி அப்படியே பிரகாசிக்கிறதுல இதெல்லாம் ஒளியோட சின்னங்களா இருக்கு. இப்போ மூலாதாரத்துல அக்னி, அநாகத சக்கரத்துல சூரியன், சகசிராரத்துல சி சிறிது கீழே அந்த பிரம்மரந்திரன் சொல்றோம்னா அதுல சந்திரன். அப்போ அம்பாள் வந்து இந்த மூன்று பீடங்களிலும் எப்படி இருக்காளா, தீபமாக ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றாளாம். மூலாதாரத்திலேந்து சகசிராரம் வரைக்கும் உள்ள அந்த மேரு தண்டம் அதுல அஷ்ட கோணங்கள் அமைந்திருக்கின்றதாம். அந்த அஷ்ட கோணங்களை வட்டமிட்டு வந்தோம்னா அந்த சூரிய தேவனுடைய வெளிச்சம்ங்கிறது மூன்று பட்டையில மட்டும் படியுமா. அப்போ அதுதான் வந்து திரிகோணாந்தர தீபிகா. என்ன அடுத்த நாமா வரப்போறது, திரிகோணாந்தர தீபிகாங்கிற நாமாவாலையும் அம்பாள் போற்றப்படுகின்றாள். சூரியன் வந்து எதற்கு, அதெல்லாம் ஜட பிரகாசம். அடுத்தது ஒரு ஞான பிரகாசம் இருக்கு, ஆத்மசாதன ஞான பிரகாசம். இப்ப ஜீவாத்மார்கள்ட்ட என்னது இருக்கு, சித்தாகாசம், சித்தாபாசம் இருக்கு. அப்போ இந்த மூன்று விதமான பிரகாசங்கள் வடிவாக அம்பாள் இருந்து இவை எல்லாவற்றுக்கும் வெளிச்சத்தை கொடுத்து வருகின்றாள் அப்படிங்கிறதான் இந்த நாமாவோட கோட்பாடாக இருக்கின்றது. அடுத்த நாமா பாலஸ்தேந்திர தனு பிரபான்னு இருக்கு. பாலஸ்யா இந்திர தனுஷ் பிரபா அப்படின்னு மூன்று, அதுல இரண்டு நாமா. பாலஸ்தா, பாலஸ்தானா என்னதுன்னா நெற்றியில் இருப்பவள். நெற்றியில வீ வீற்றிருப்பவள்னா என்னதுன்னா ஹிருன் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் வந்து ஒரு பொட்டு வடிவுல நெற்றியில அமைந்திருக்கிறதாம். அப்பேற்பட்ட அந்த மந்திர வடிவினலாக அம்பாள் இருப்பதாக பாவித்து அவளை வந்து நம்ம உபாசனை பண்ணணுமா, அதான் பாலஸ்யா. அடுத்தது இந்திர தனுஷ் பிரபா. நம்மள சொல்லு இந்திர வில்லு, வானவில்லு, வானவில்லோட பிரபைகளை போல அப்படியே எழில் உடையவளாக இருக்கின்றாள். வானவில் தோன்றினாலே நம்ம பார்க்கும்போதே அது அழகா இருக்கும். அதுல ஏழு நிறங்கள் விப்ஜியான்னு சொல்லுவோம் இல்லையா, வயலட்டு, இண்டிகோ, ப்ளூ, அப்புறம் வந்து கிரீன், ஆரஞ்சு எல்லாமே இருக்கும். அந்த இதுல ரெட்டு, எல்லோ அப்படின்னு இருக்கு. விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லும் போது அதுல எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டு இப்படி ஏழு கலர்கள் இருக்கு. அப்போ அது எங்க இருக்கான்னா அந்த ஹிருன்னு சொல்றோம்ல, அந்த நெற்றி பொட்டு, அந்த பொட்டுக்கு சற்று மேல எப்படி இருக்கும், அர்த்தச்சந்திர வடிவத்துல அப்படியே நிறங்கள்ல எல்லாம் அப்படியே ஒளிரச் செய்து கொண்டிருக்கிறாளாம் அம்பாள். அதுதான் இந்திர தனுஷ் பிரபா. வானவில்லோட ஏழு நிறங்கள் தான் இயற்கையில முதல் நிறங்கள், அவ்வளவுதான், வேற நிறமே கிடையாது. ஆனால் நிறமற்ற சூரிய கிரணம் என்ன பண்றது, ஏழு நிறங்களா செதறி அப்படியே அந்த முப்பட்டை வழியா பார்க்கும்போது சொல்றோம் ஏழு நிறங்களா செதறி காண்பிக்கிறது, தன்னை காமிக்கிறது. அதே மாதிரி தான் அந்த தோற்றத்துக்கு அப்பால் உள்ள அந்த பரதேவதை இந்த பிரபஞ்சம் எங்கும் உள்ள எல்லா விதமான நிறங்களாகவும் அவள் தான் இருக்கின்றாளாம். உலகில் வந்து பார்த்தோம்னா நம்ம நிறைய கலர் சொல்றோம், எண்ணிலடங்காத கலர்கள் சொல்றோம். எல்லாம் சாரீஸ் பார்த்தோம்னா அப்படியே விதவிதமான கலர், இந்த கலர் அந்த கலர் அந்த காம்பினேஷன் இந்த காம்பினேஷன் சொல்லுவோம். அப்போ இந்த எல்லாமே மூலத்துல உள்ள அந்த ஏழு நிறங்களோட வச்சுதான் மற்ற கலர்கள் எல்லாமே அதோட சேர்க்கையில தான் ஒவ்வொரு கலரோட ஒண்ணு ஒண்ணு சேர்க்கும் போதுதான் மற்ற வித கலர்கள் எல்லாம் வருகிறது. இப்ப இந்த ஏழு நிறங்களோட திரிபுகள் தான் இதெல்லாம். அம்பாளோட மகிமையினால தான் இயற்கையில வந்து இத்தனை விதமான நிறங்கள் இருக்கு, அத்தனை விதமான நிறங்களாகவும் அம்பாள் வந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கிறாள் அப்படின்னு நம்ம வந்து அதை அம்பாளை தியானம் பண்ணுவது சிறந்த ஆத்ம சாதனம் நமக்கு அப்படிங்கிறார். அடுத்த நாம ஹிருதயஸ்தா. அடுத்த நாம அதை பார்த்தோம்னா அடுத்த ஸ்லோகத்துல அமைந்திருக்கின்றது. நூத்தி இருபதாவது ஸ்லோகம் ஹிருதயஸ்தா. அடுத்த நாம அடுத்த நூத்தி இருபதாவது ஸ்லோகத்துல ஹிருதயஸ்தா ரவி பிரக்ஞா திரிகோணாந்தர தீபிகா தாட்சாயணி தைத்யஹந்திரி தக்ஷ யக்ஞ விநாசினி. அடுத்த நாமா பார்க்கலாம். நூத்தி இருபதாவது ஸ்லோகத்துல ஆறு நாமாக்கள் இருக்கின்றது. ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது நாமா முதல் அறுநூறாவது நாமா வரை. இப்ப ஹிருதயஸ்தா, ஹிருதயஸ்தான ஹிருதயத்தில் வீற்றிருப்பவள். அம்பாள் ஹிருதயத்தில் வீற்றிருப்பவள். பரமேஸ்வரனுடைய ஹிருதயத்துல உபனிஷதங்கள், அந்த உபனிஷதங்களுக்குள்ள விளக்கப்பட்டுள்ள பரவஸ்து ஸ்வரூபமாக அம்பாள் வந்து இருக்கின்றாள். இப்போ ஒவ்வொரு ஜீவன்ட்டையும் நமக்கு வந்து உலகம் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா காட்சி தருது. தன்னுடைய இயல்புக்கு ஏற்ப அவன் வந்து உலகத்தை வந்து அவன் வந்து காண்கின்றான் இல்லையா? அப்போ அத்தனை விதமான கருத்துக்களுக்கும் வித்தாக அம்பாள் வந்து எல்லாருடைய உள்ளத்திலும் வீற்றிருக்கின்றாளாம். இதுதான் இந்த இதோட நாமாவோட கோட்பாடு. இப்ப தியானத்துக்குரிய ஹிருத்தம், தியானத்துக்குரிய ஸ்தானம் எது? ஹிருதயம். இந்த ஹிருதயத்துல அம்பாள் வீற்றிருக்கின்றாள் என்று நம்ம வந்து எப்போதும் நினைச்சுண்டு அதை வந்து அப்படியே தியானம் பண்ணும் போது அது ஒரு சிறந்த நல்ல தியானமாக மாறுகின்றது, சிறந்த அம்பாளோட உபாசனையாக மாறுகின்றது. நம்மளோட ஹிருதயத்துல நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிற சிவபுராணத்துல சொல்லுவா, சிரம் குவிவார் உள்மகிழும் அப்படின்ற சிரம் குவிவார் வந்து என்ன பண்ணுவான், நம்ம கைய வந்து இப்படி கூப்பி நம்ம தொழுதோம்னா அந்த நம்ம கையை பார்த்தோம்னா அது வந்து ஒரு தாமரை முட்டு போல இருக்கும்.
அப்போ நம்மளோட ஹிருதயம்ங்கிறது ஹிருத் புண்டரீகம் அப்படின்னு தான் சொல்றோம். அந்த ஹிருதயம்ங்கிற தாமரையில வசிக்கிறதுக்கு நம்ம இப்படி இப்படி அவ கையெடுத்து கும்பிடும் போது அது ஆகா நம்ம அந்த ஹிருதய புண்டரீகத்துல போய் இருக்கணும், அந்த பக்தன் வந்து நம்மளை வணங்குறான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள வந்து அவர் குடியிருக்க வந்துருவாராம். இப்போ குள் உள்ள வந்து அவர் குடியிருந்தாருச்சுன்னா சிரம் குவிவார என்ன பண்றாராம், மேலோங்க செய்வதில் அவர் வந்து சிறந்தவர் அப்படின்னு சொல்றார். அப்பேற்பட்டவர். அப்போ நம்ம உள்ளத்துல வந்து பகவான எப்பவும் வந்து அவர் இருக்கிறாருங்கிற நோக்கில் நம்ம பார்த்து அப்படியே தியானம் பண்ணணும். அதுதான் வந்து தியானத்துல சிறந்த வகை. எல்லாம் என்ன என்ன அந்த கரணம் உள்முகமா பார்க்கிறதுங்கிறது இதுதான். இதுதான் நம்ம உள்முக தியானம் பண்றது சிறந்தது. அடுத்தது ரவி பிரக்ஞா. ரவி பிரக்ஞானா சூரியனை போல பிரகாசித்துக் கொண்டிருப்பவளாம். ரவி பிரக்ஞா சூரியனை போல பிரகாசித்துக் கொண்டிருப்பவள் அப்படின்னு சொல்லப்படுறது. அது என்னன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது நாமா. ஸ்ரீவித்தை, இந்த அகிலமே வந்து ஸ்ரீவித்தைக்கு தான் இருப்பிடமா இருக்கு. அந்த ஸ்ரீவித்தைக்கு ஸ்தானம் எதுன்னா அவ அவளோட ஹிருதயம். அந்த ஹிருதயத்தை தான் ஸ்ரீவித்தைக்குள்ள ஸ்தானமா எல்லாரும் நம்ம நினைக்கணும். அப்போ அந்த ஹிருதய கமலம் வந்து சூரிய பிரகாசத்தோட இருக்குன்னு நினைச்சுக்கணும். நம்ம அப்படி பாவிச்சுண்டு தியானம் பண்ணணும். அந்த சூரிய பிரகாசத்துக்குள்ள அம்பாள் வந்து அப்படியே ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றாள் அப்படிங்கிறது இந்த ஆத்ம சாதகனுக்கு உள்முகமா பார்த்து தியானம் பண்ணும்போது அது வந்து அவளுக்கு அப்படி தோற்றமளிக்கும். அது ஒரு சிறந்த நல்ல வழிபாடாம். அதான் ரவி பிரக்ஞா. ரவினா சூரியன், சூரியனை போல பிரகாசித்துக் கொண்டிருப்பவள். இதுதான் இந்த நாமாக்கு அர்த்தம். அடுத்தது நம்ம ஏற்கனவே பார்த்ததோட தொடர்ச்சியா வருது திரிகோணாந்தர தீபிகா. திரிகோணம் மூன்று கோணம், முக்கோணத்திற்குள் தீபமாக இருப்பவள். இப்போ இந்த ஹிருதய கமலம் என்ன சொல்றோம், சூரியனுக்கு இருப்பிடம்னு சொல்றோம். அத மாதிரி இந்த முக்கோண வடிவமான மூலாதாரம் எப்படி இருக்குன்னா அக்னிக்கு இருப்பிடமா இருக்கு. அண்டம் வந்து ஸ்ரீவித்தைக்கு இருப்பிடமா இருக்கிறது மாதிரி தன்னோட சரீரம்ங்கிற பிண்டத்தையும் என்ன பண்ணணும்னா நம்ம அதற்குரிய கூட்டமா எடுத்துக்கணும். நம்ம இதுலயும் அந்தந்த கூடங்கள் இருக்கு. வந்து எல்லா கூடங்களும் இந்த ஆறு சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அது ஒன்னொன்னுத்துக்கும் நம்ம சொல்றோம். இரண்டு ரெண்டு சக்கரங்கள் இது பண்ணும்போது காமக்கோட்டி பீடம், அந்த பீடம்னு ஒவ்வொரு இதா சொல்றோம் இல்லையா அந்த இதுல. அப்ப அதுவும் அதற்குள்ள கூடமா நம்ம சரீரத்தை நினைக்கணும். மூலாதாரம் வந்து முதல் கூட்டம்.
ஹிருதய கமலம் இரண்டாவது கூடம், சகசிராரம் மூன்றாவது கூடம் உச்சந்தலையில் இருக்கிறது. அப்போ சகசிராரத்துல தான் நம்ம பார்த்தோம் சந்திர வெளிச்சம். அப்ப சூரியன், சந்திரன், அக்னி மூன்று வெளிச்சமே என்னதுன்னா நம்ம உள்ள உள்ள அந்த ஆத்ம பிரகாசத்தோட புறத்தோற்றங்களாம். ஆத்ம பிரகாசம் வந்து அம்பாளோட ஸ்வரூபம். அதனால அவள் இந்த ஆத்ம பிரகாசத்திற்கும் எப்படி இருக்கான்னா சந்திர சூரிய அக்னி பிரகாசத்திற்கு மாதிரி அப்படியே ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறாள். அதிலேருந்து வேறுபற்றுவே இல்லை. பரஞான தீபமாக உள்ளே ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறாள் அம்பாள். அதான் நம்ம சொல்ற மாதிரி ஹிருதய கமலம் சூரியன், மூலாதாரம் அக்னி. இப்ப ஸ்ரீவித்தை சரீரம் அப்படின்னு சொன்னா அது அதற்குரிய கூடம். இந்த சரீரமாகிய பிண்டம் அப்படின்னு பார்க்கும்போது மூலாதாரம் முதல் கூடம், ஹிருதய கமலம், அடுத்தது சகசிராரம் பார்த்தோம். இதனாலதான் இந்த மூன்று வித வெளிச்சங்களின் இதிலே உள்ள ஒளிந்து கொண்டிரு ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றாள், ஒளியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றாளா அம்பாள். திரிகோணாந்தர தீபிகா. அடுத்த நாம தாட்சாயணி. அவளுக்கு எதுக்குனால தாட்சாயணி பேரு? தட்ச பிரஜாபதிக்கு புதல்வியாக பிறந்திருப்பவள் அவள் வந்துட்டு. இது தட்ச பிரஜாபதிக்கு எப்படி நல் இயல்பு வடிவெடுத்த அம்பாள் வந்து புதல்வியாக பிறக்கிறான். அப்போ பொண்ணுன்னா பிறந்தாச்சுன்னா அந்த ஒரு காலம் வரும்போது அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். அப்போ அந்த கல்யாணம் யாரோட சிவனாரை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த தட்சன் வந்து என்ன பண்றான், சிவனுக்கு வந்து மதிப்பு கொடுக்கறதே கிடையாது. அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார், உடல் உடல் எல்லாம் சாம்பலை பூசிட்டு இருக்கார், மண்டை ஓட்டை வச்சுட்டு இருக்கார், கழுத்துல பாம்பு அணிஞ்சிட்டு இருக்கார், புலித்தோல் ஆடை அணிஞ்சிட்டு இருக்கார், இவரெல்லாம் ஒரு மாப்பிள்ளையா அப்படின்னு அவர் அலட்சியம். அதுல அவருக்கு ஒரு சந்தோஷம், சிவனாரை அலட்சியப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷம். அப்போ நிந்தை ஸ்துதி, நிந்தை நிந்தா ஸ்துதி பண்றான். நிந்தை அவன் அவன் செய்த அந்த நிந்தைங்கிறது மறைமுகமான ஒரு ஸ்துதி. ஏன்னா திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்பான்ல, சிவன் அப்படி சிவன் இப்படி. இப்ப சிவன் சிவன் எத்தனை தடவை சொல்றான் இல்லையா, அது வந்து ஒரு நிந்தா ஸ்துதியா அமைஞ்சு போயிடுறது. அது அவனுக்கு வந்து தெரியல. அப்போ வீடு வாசலற்றவனாக சுடுகாட்டுல வசிக்கிறவன் அப்படின்னு சிவனாரை குறித்து ரொம்ப இரக்கமாவே எப்போதும் பேசுவான். நம்ம சிசுபாலன் வந்து கண்ணனை நூறு தடவை எப்படி அது வரைக்கும் நான் பொறுப்பேன்னு சொன்ன மாதிரி தான் நூறு தடவை அவன் எடையன், அவன் கே நல்லவன், திருடன், கோபிகளோட இது பண்ணினா அப்படி பண்ணினா இது பண்ணினா அப்படின்ட்டு ஒண்ணுன்னா திட்டுவான் இல்லையா, அதை மாதிரி அது வந்து ஒரு நிந்தா ஸ்துதி. அவனுக்கு வந்து சக்கரத்தால சுதர்சன சக்கரத்தால சிரச்சேதம் பண்ணப்பட்டு பகவானோட காலடியே போய் அடைஞ்சாங்க. அது வந்து ஒரு நிந்தா ஸ்துதியாகவே அமைந்தது. அப்போ இந்த பிரபஞ்சம்ங்கிறது யாருக்கும் நம்மளுக்கு வந்து நிரந்தரமா, நம்ம பிறந்தாச்சுன்னா இங்கேருந்து ஒரு நாள் போகணும். அப்போ பிரளய காலத்துல எல்லாரும் என்ன போவா, ஒடுங்கி போயிடும். அப்போ ஒடுங்கி போகும்போது அது என்ன பண்றது, அது வந்து ஒரு சுடுகாடு. ஒடுங்கி போயாச்சுன்னா ஜல பிரளயமாகும், அது ஒரு சுடுகாடு. அதனால நல்ல தெரிந்த ஞானிகள்லாம் இந்த இதுல வந்து பற்று வைக்காம இருப்பா.
இப்போ இந்த உடலோட நம்ம வாழறோம்னா உடல் வந்து எதனால நம்ம டெய்லி விபூதி பூசிக்கிறோம் நெத்தியில, நெற்றியில விபூதி பூசிக்கிறது நாம ஒரு ஒரு சமயத்துல இதாத்தான் மாற போறோங்கிறத நம்மளை உணர்த்தறதுக்கு தான். அப்போ இந்த உடலோட சேர்ந்து வாழ்ந்திருக்கும் போதே உடலை வந்து நம்ம சாம்பலாக கருதும் போது அவனுக்கு மனசு வந்து பக்குவம் ஆயிடுறது. பரம்பொருளை அடைவதற்குள்ள மன பரிபக்குவம் அடைகின்றான் அவன். அப்போ இந்த சுடலையில அந்த சுடலை பொடி பூசிக்கொண்டு பூத கணங்களுடன் சிவனார் வாழ்ந்திருப்பதுன்னா அது மற்ற உயிர் வகைகளை வந்து நல்ல வழிக்கு அழைத்து செல்லக்கூடிய செயலாக, பாராட்டத்தக்க கூடிய செயலாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த கோட்பாட்டை விளக்குவதாக இருக்கின்றது. ஆனா பிட்சாடனாக தன்னோட மாப்பிள்ளை இருக்கான் அப்படிங்கிறதுனால தட்சன் வந்து நிந்தை பண்ணிட்டே இருக்கான். ஆனா அதை சிவனுக்கு என்னது, அதை சந்தோஷமா தான் ஏத்துட்டு இருக்கார். அப்போ இந்த பிரபஞ்சத்துல எதுலையுமே தன்னோடது அப்படின்னு உரிமை பாராட்டாம இருக்கிறது வந்து பெரிய மனப்பரிபக்குவம் அடைந்தவாளுடைய செயலாக பார்க்கப்படுகின்றது. தட்சனுடைய புதல்வி, அதனால தாட்சாயணி சிவனாருக்கு முற்றிலும் உரியவளாக மாறி போறா. அப்போ இந்த மேலானவர்கள் வந்து கீழ் வம்சத்துல பிறப்பெடுத்து மேல்நிலைக்கு போவது அப்படிங்கிறது ஒரு சாத்தியம் அப்படிங்கிற கோட்பாட்டை தாட்சாயணி வடிவமாக இருந்து அம்பாள் வந்து நம்மளுக்கு எல்லாம் அதை விளக்கி கொண்டிருக்கிறாள்லாம் இந்த நாமா மூலமாக. தாட்சாயணி நம்மளுக்கு அதுக்கப்புறம் உள்ள கதையெல்லாம் தெரியும். தாட்சாயணி யாகம் பண்ணுவான், தட்சன் சிவனாரை அழைக்க மாட்டான், அந்த கோபம் வந்துடும். அவள் வந்து அந்த யஜ்ஞத்துல குதிச்சு வேற பார்வதியா வேற இதுல அவ அவதரிக்கிறாங்கிறதெல்லாம் தெரியும் நமக்கு. அதனால தட்சனுக்கு பெண்ணா இருக்கிறதுனால தாட்சாயணிங்கிற நாமாவால அம்பாள் அழைக்கப்படுகின்றாள். இந்த இது இது அதுக்கு அடுத்தது தைத்தியஹந்திரி. தைத்தியஹந்திரி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது நாமா. தைத்தியர்களை சம்ஹாரம் செய்பவள். ஹந்திரி அப்படின்னா சம்ஹாரம் பண்றது. தைத்தியர்கள் தைத்தியர்கள் யாரு? அசுரகுலம், பண்டாசுரனை வதம் செய்தது அம்பாள். எப்பேற்பட்டது! சோபனத்துல படிக்கும் போது நவராத்திரி போது படிச்சோம் நம்ம. அம்பாளோட அது எது தீமை அப்படி அழிக்கிறது. அந்த பண்டாசுரனை வதம் செய்தது வந்து அம்பாளுடைய ஒரு தவம் இருந்து, ஊசி முனையில தவம் இருந்து அம்பாள் பண்டாசுரனை வதம் பண்றா. இந்த செயற்கரிய செயலை செய்த அம்பாள் அரிய பெரிய செயல் வந்து இது மூலமாக அம்பாளோட செயல் வந்து நிரூபிக்கப்படுகின்றது. இப்ப சிருஷ்டி அப்படின்னா அதுல வந்து கெட்டவர்கள் இருக்கும்போது அந்த உயிர் வகைகள்லாம் இருக்கு, எல்லாரும் நல்லவா சொல்ல முடியாது. அப்போ அந்த கெட்ட உயிர்களை எல்லாம் ஒடுக்கி தள்ளுதல் அப்படிங்கிறது இயற்கையோட செயல். அதுதான் அம்பாள் வந்து அந்த கேடுகளை எல்லாம் நாசம் பண்ணக்கூடியவள், நன்மைகளையே அவள் வந்து விரும்பக்கூடியவள். கெடுதல் வந்தால் நம்மளை அதையெல்லாம் ஒழித்து தள்ளக்கூடியவள் என்பதுதான் இந்த நாமாவோட பொருள்.
அப்படின்ட்டு. அடுத்தது இதுலதான் வருது தட்ச யஜ்ஞ விநாசினி. இப்ப தாட்சாயினி பார்த்தோம் இல்லையா, இப்ப தட்ச யஜ்ஞ விநாசினி அப்படின்னு வந்தாச்சு. தட்சனுடைய யாகத்தை வந்து பாழ்படுத்தியவள், விநாசம் பண்ணினவள், நாசம் செய்தவள் அப்படின்னு சொல்றார். இப்போ நம்மளுக்கு பாக்குறோம் இந்த தட்ச யஜ்ஞம் அப்படின்னா என்னதுன்னா பொருந்தாத வாழ்க்கை முறைதான் தட்ச யஜ்ஞம். நம்ம இந்த ஸ்தாவர ஜங்கமம் உயிர் வகையில இந்த ஒரு பொருந்தாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தா அது வந்து தட்ச யஜ்ஞமா. அதையெல்லாம் அம்பாள் அழிச்சிட்டு வாங்குறா. தட்ச பிரஜாபதி என்ன பண்றார், நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த நாமாக்கு தட்சன் மும்மூர்த்திகளுக்கு என்ன பண்றா, அழைப்பு அனுப்பாம ஒரு யாகத்துக்கு ஏற்பாடு பண்றான். அப்போ அவனுடைய புதல்விதான் தாட்சாயினி பார்த்தோம், சிவனார கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. அவ எங்க கைலாசத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்கா. அப்போ தன்னோட தந்தையோட யாகத்தை பத்தி அவளுக்கு தெரிய வருது. தன்னோட சகோதரிகள் எல்லாம் போறா, எல்லாரும் கலந்துக்க போறோன்னே நாமளும் போய் அதுல கலந்துக்கணும்னு அவளை விருப்பப்படுறா. அழைப்பு இல்லாம அங்கு போகக்கூடாது அப்படின்னு சிவனார் வந்து தடுக்கிறார். அந்த தடுத்தும் கூட அதை பொருட்படுத்தாம என்ன பண்றா, தான் மட்டும் தனியா தந்தையோட யாகசாலைக்கு போறா தாட்சாயினி. அப்போ தன்னோட பெண்ணு வந்திருக்கா அப்படின்னு அதை வந்து நினைக்காம எல்லாருக்கும் நடுவுல வந்து தட்சன் அவளை கீழ்த்தரமா எள்ளி நகையாடி பேசுறார். அவள் என்ன பண்றா, உடனே யோக நிஷ்டை இருந்து தன்னோட சரீரத்தை அந்த இடத்திலேயே தியாகம் பண்ணிடுறா. அந்த செய்தி கேட்டோன்னு சிவன் என்ன பண்றார், தன்னோட ஸ்வரூபத்திலேருந்து வீரபத்திரரை தோற்றுவிக்கிறார். தோற்றுவிச்சு தட்சனுடைய யாகத்தை போய் அதை பாழ்படுத்தின்படி உத்தரவிட்டு கொடுக்குறார். அப்போ யாரு வீரபத்திரன் உடனே வந்து அந்த தட்சனுடைய யாகத்தை எல்லாம் அழிச்சிடுறார். இப்ப தேவர்கள்லாம் என்ன பண்றா, பிரம்மாட்ட போய் முறையிடுறா. முறையிட்டான்னு இப்போ சங்கரருக்கும் விஷ்ணு நாராயணனுக்கும் இடமில்லாத யாகத்திற்கு எல்லாரும் போனால் இப்படித்தான் மா மாறும், இதெல்லாம் வந்து அமங்கலமா முடியுங்கிறத பிரம்மா வந்து தேவர்களுக்கு எல்லாம் விளக்கி சொல்றாரா. நீங்கள்லாம் எங்களை அழைக்காத யாகத்துக்கு நீங்க போனதுனாலதான் இந்த மாதிரி எல்லாம் இதா இருந்தது. மூன்று பேரையும் எங்களெல்லாம் அழைக்காம இப்படி பண்ற யாகத்துக்கு போனதுனாலதான் இப்படி முடிஞ்சுடுத்துன்னு சொல்றார். இந்த பிரபஞ்சத்துல என்னதுன்னா தட்ச பிரஜாபதியோட யஜ்ஞம் அப்படின்னா அது என்னது, எங்கெல்லாம் மக்கள் வந்து நல் ஒழுக்கத்தை வந்து புறக்கணிக்கிறாரோ, எங்கெல்லாம் வந்து ரொம்ப கர்வத்தோட பெருமிதமா சுக போகத்துல ஈடுபட்டு தர்ம வாழ்க்கையே மறந்து வாழறாளோ அங்கெல்லாம் என்னது தட்ச பிரஜாபதியோட யஜ்ஞமா அதெல்லாம் அப்படி வாழறதெல்லாம் அந்த எல்லாத்தையும் அந்த கேடுகளை எல்லாம் நாசம் செய்யக்கூடியவளாக அம்பாள் இருக்கின்றாள். அந்த தட்ச யஜ்ஞ விநாசினி அப்படிங்கிற அந்த அம்பாள் வந்து இதையெல்லாம் அழித்து தள்ளுகின்றாள். அவளோட இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்டுகிறாள். அவளை வந்து எப்படி நல்ல வழிக்கு மாற்றி அமைக்கிறா, அவளோட இதெல்லாம் எப்படி யாகத்தை அழிக்கிற மாதிரி அழிக்கிறாங்கிறதுனால தட்ச யஜ்ஞ விநாசினி அப்படிங்கிற நாமாவால அம்பாள் அழைக்கப்படுகின்றாள். இதுவரை நூத்தி இருபது ஸ்லோகங்கள் பார்க்கப்படுகின்றது. அறுநூறு நாமாக்கள் இத்துடன் முடிவடைந்திருக்கின்றது. இன்னொரு ஒரு நானூறு நாமாக்கள் முடிந்தால் டிசம்பர் மாசத்துக்குள்ள இதை முடித்து விடலாம் என்று அம்பாளோட அனுகிரகத்தினால நடக்கணும் இதெல்லாம் தோன்றுகிறது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அம்பாளோட அனுகிரகம் படி மூக பஞ்சசதி ஆரம்பிக்கப்படும். அது பின்னால அறிவிப்பு, அதை பற்றி அறிவிப்பு கொடுக்கப்படும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.